வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
காசா போர் நிறுத்த நெருக்கடி. நமது முதல் முக்கிய செய்தி மத்திய கிழக்கிலிருந்து வருகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கு இடையே காசாவில் ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும், அது எந்த நேரமும் முறியக்கூடிய மிக அபாயகரமான நிலையில் உள்ளது. இரு தரப்பினரும் ஒருவர் மீது ஒருவர் ஒப்பந்த மீறல் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து கூறி வருகின்றனர். இஸ்ரேலிய படைகள் நேற்று அக்டோபர் இருபதாம் தேதி மீண்டும் சில தாக்குதல்களை நடத்தியதாக செய்திகள் வந்துள்ளன. காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பை முழுமையாக நிராயுதபாணியாக்குவதே தங்கள் இறுதி இலக்கு என்று இஸ்ரேல் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தச் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த போர் நிறுத்தத்தை மீற வேண்டாம் என்று ஹமாஸ் அமைப்புக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். போர் நிறுத்த விதிகளை மீறினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஹமாஸ் அமைப்பு தங்கள் பிடியில் உள்ள மேலும் ஒரு பணய கைதியின் உடலை ஒப்படைக்க ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் அப்பகுதியில் பதற்றம் தணியாமல் உச்சகட்டத்தில் நீடிக்கிறது. உக்ரைன் ரஷ்யா போர் புதிய திருப்பங்கள். இரண்டாவதாக, உக்ரைன் ரஷ்யா போரில் சில முக்கிய அரசியல் மற்றும் இராணுவ திருப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. உக்ரைனிய அதிபர் ஜெலென்ஸ்கி அமெரிக்காவின் வாஷிங்டன் நகருக்குச் சென்று வெள்ளை மாளிகையில் அதிபர் டொனால்ட் டிரம்பை சந்தித்து பேசினார். இந்த பேச்சுவார்த்தை சாதகமாக இருந்ததாக அதிபர் ஜெலென்ஸ்கி கூறினாலும், அவர் முக்கியமாக கோரிய நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய டோமாஹாக் ஏவுகணைகளை வழங்க யுஎஸ் எனப்படும் அமெரிக்கா சம்மதிக்கவில்லை என்பது தெளிவாகியுள்ளது. மாறாக அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புடினுடன் ஹங்கேரியின் புடாபெஸ்ட் நகரில் ஒரு அமைதி உச்சி மாநாட்டை நடத்த அழுத்தம் கொடுத்து வருகிறார். போரை தற்போதைய எல்லைக் கோடுகளிலேயே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே டிரம்பின் யோசனையாக உள்ளது. இதே சமயம் போர்க்களத்தில் ரஷ்யா புதிய முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. ரஷ்ய படைகள் கெர்சன் நகருக்குள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டுக்குப் பிறகு முதல் முறையாக நுழைந்துள்ளதாகவும் மேலும் மூன்று கிராமங்களை கைப்பற்றியுள்ளதாகவும் ரஷ்யா அறிவித்துள்ளது. இது உக்ரைனுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. பாரிஸ் லூவ்ர் அருங்காட்சியகத்தில் மாபெரும் கொள்ளை. மூன்றாவதாக, பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸ் நகரில் ஒரு அதிர்ச்சிகரமான கொள்ளை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. உலகப் புகழ்பெற்ற லூவ்ர் அருங்காட்சியகத்தில் நேற்று அக்டோபர் இருபதாம் தேதி இந்த துணிகரமான கொள்ளை நடந்துள்ளது.
அருங்காட்சியகம் திறக்கப்பட்டு சில நிமிடங்களிலேயே புகுந்த திருடர்கள் வெறும் ஏழு நிமிடங்களுக்குள் இந்தச் செயலை முடித்துள்ளனர். அவர்கள் மன்னர் நெப்போலியன் காலத்து விலைமதிப்பற்ற அரச நகைகளை, குறிப்பாக கிரீடங்கள் மற்றும் ஆபரணங்களை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். கண்ணாடிக் கூண்டுகளை வெட்டும் கருவிகளைக் கொண்டு அவர்கள் இந்த திருட்டை நடத்தியுள்ளனர். இது அனுபவம் வாய்ந்த வெளிநாட்டினரின் வேலையாக இருக்கலாம் என்று பிரெஞ்சு அமைச்சர் சந்தேகம் தெரிவித்துள்ளார். இந்தச் சம்பவம் பாரிஸ் நகரில் பெரும் பரபரப்பையும் பாதுகாப்பு குறித்த கேள்விகளையும் எழுப்பியுள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
டெல்லியில் அபாயகரமான காற்று மாசு. நாம் முதலில் பார்க்கவிருப்பது நாட்டின் தலைநகரான டெல்லியில் ஏற்பட்டுள்ள மிக மோசமான சுற்றுச்சூழல் நெருக்கடி. நேற்று அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி டெல்லி மற்றும் அதைச் சுற்றியுள்ள தேசிய தலைநகர் பகுதிகளில், அதாவது என்சிஆர் பகுதிகளில் மக்கள் தடையை மீறி அதிக அளவில் பட்டாசுகளை வெடித்தனர். இதன் விளைவாக இன்று காலை டெல்லியின் காற்றுத் தரம் மிக அபாயகரமான அளவை எட்டியுள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தரவுகளின்படி இன்று காலை டெல்லியின் ஒட்டுமொத்த காற்றின் தரக்குறியீடு, அதாவது ஏகியூஐ முன்னூற்று நாற்பத்து ஐந்து என்ற அளவில் மிகவும் மோசம் என்ற பிரிவில் பதிவாகியுள்ளது. நேற்று இரவு டெல்லியில் உள்ள முப்பத்தெட்டு கண்காணிப்பு நிலையங்களில் முப்பத்தாறு நிலையங்கள் சிவப்பு மண்டலத்தில் இருந்தன. அதாவது காற்றின் தரம் மிகவும் மோசம் முதல் கடுமையானது வரை பதிவாகியது. குறிப்பாக துவாரகா, அசோக் விஹார், வாசிர்பூர் மற்றும் ஆனந்த் விஹார் ஆகிய நான்கு இடங்கள் நானூறு புள்ளிகளுக்கு மேல் சென்று கடுமையான பிரிவில் உள்ளன. இவற்றில் ஆனந்த் விஹார் பகுதியில்தான் மிக மோசமாக காற்றின் தரக்குறியீடு நானூற்று பதினேழு என பதிவாகியுள்ளது. பசுமை பட்டாசுகளை மட்டுமே, அதுவும் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே வெடிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் அந்த உத்தரவு பெருமளவில் மீறப்பட்டதே இந்த நிலைக்கு காரணம் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த மோசமான சூழ்நிலையையடுத்து காற்றுத்தர மேலாண்மை ஆணையம், அதாவது சிஏகியூஎம், உடனடியாக படிப்படியான பதிலளிப்பு செயல் திட்டத்தின் இரண்டாம் நிலையை, அதாவது ஜிஆர்ஏபி ஸ்டேஜ் இரண்டை அமல்படுத்தியுள்ளது. இதன் மூலம் கட்டுமான பணிகளுக்கு கட்டுப்பாடுகள், டீசல் ஜெனரேட்டர்களுக்கு தடை போன்ற பல நடவடிக்கைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன.
டெல்லி முதல்வர் ரேகா குப்தா மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். பீகார் தேர்தல் குழப்பம். அடுத்ததாக நாம் பீகார் மாநில அரசியலுக்குச் செல்வோம். பீகார் மாநிலத்தில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கவுள்ள நிலையில் அங்குள்ள பிரதான எதிர்க்கட்சிக் கூட்டணியான இந்தியா கூட்டணியில் பெரும் குழப்பமும் பிளவும் ஏற்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சிகளான ராஷ்டிரிய ஜனதா தளம், அதாவது ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு இடையே தொகுதி பங்கீட்டில் கடும் இழுபறி நீடித்து வந்தது. நேற்று அக்டோபர் இருபதாம் தேதி ஆர்ஜேடி கட்சி திடீரென தனது வேட்பாளர் பட்டியலை அறிவித்தது. மொத்தமுள்ள இடங்களில் தங்களுக்கு நூற்று நாற்பத்து மூன்று இடங்களை எடுத்துக்கொண்டு நூறு இடங்களை மட்டுமே கூட்டணிக் கட்சிகளுக்கு ஒதுக்கியது. காங்கிரஸ் கட்சி அறுபத்து ஒன்று இடங்களில் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. இதனால் குறைந்தது ஆறு தொகுதிகளில் ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் தங்களுக்குள்ளேயே நேருக்கு நேர் மோதும், அதாவது நட்பு போட்டியிடும் விசித்திரமான சூழல் உருவாகியுள்ளது. இந்த குழப்பத்தின் உச்சகட்டமாக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அதாவது ஜேஎம்எம் கட்சி, இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுவதாக இன்று காலை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஆர்ஜேடி கட்சியின் அரசியல் முதிர்ச்சியின்மையே இந்த முடிவுக்கு காரணம் என்று ஜேஎம்எம் கட்சி கடுமையாகச் சாடியுள்ளது. கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் தானா என்பதில் கூட இன்னும் முழுமையான உடன்பாடு எட்டப்படவில்லை. வேட்புமனு தாக்கலுக்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் எதிர்க்கட்சி கூட்டணியில் ஏற்பட்டுள்ள இந்த பிளவு ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு சாதகமாக அமைந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். கவுகாத்தியில் விமானத்தில் கோளாறு. இறுதியாக அஸ்ஸாம் மாநிலத்தில் நடந்த ஒரு விமான விபத்து தவிர்ப்புச் சம்பவம் குறித்த செய்தி. நேற்று அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை அஸ்ஸாம் மாநிலம் கவுகாத்தியில் உள்ள லோக்பிரியா கோபிநாத் போர்டோலாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தின் விமானம் ஒன்று திப்ருகர் நகருக்கு புறப்பட்டது. ஐஎக்ஸ் பதினொன்று எண்பத்து ஆறு என்ற அந்த விமானம் ஒரு போயிங் எழுநூற்று முப்பத்து ஏழு மேக்ஸ் எட்டு ரக விமானமாகும். அது மதியம் பன்னிரண்டு மணி இருபது நிமிடங்களுக்கு கவுகாத்தியிலிருந்து புறப்பட்டது. சுமார் ஒரு மணி நேர பயணத்திற்குப் பிறகு திப்ருகர் விமான நிலையத்தில் தரை இறங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு விமானத்தின் இறக்கை பகுதியில் உள்ள ஏவியானிக்ஸ் கருவியில் ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதை விமானிகள் கண்டறிந்தனர். நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த விமானிகள் உடனடியாக தரை இறங்கும் முடிவை கைவிட்டு மீண்டும் கவுகாத்தி விமான நிலையத்திற்கே விமானத்தை திருப்பினார்கள். விமானம் பாதுகாப்பாக கவுகாத்தியில் தரை இறக்கப்பட்டது.
இதனால் பயணிகள் சுமார் ஐந்து மணி நேரம் தாமதத்தை சந்திக்க நேரிட்டது. பின்னர் ஒரு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து பயணிகளும் மாலை ஆறு மணி இருபது நிமிடங்களுக்கு திப்ருகர் சென்றடைந்தனர். விமானிகளின் சரியான நேரத்து முடிவால் ஒரு பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்தச் சம்பவம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
சென்னை மெட்ரோவுக்கு சர்வதேச அங்கீகாரம். இறுதியாக நமது மாநிலத்திற்கு பெருமை சேர்க்கும் ஒரு செய்தியைக் காண்போம். நமது தலைநகர் சென்னையின் பொது போக்குவரத்தின் முக்கிய அங்கமாக விளங்கும் சென்னை மெட்ரோ ரயில் சேவைக்கு ஒரு உயரிய சர்வதேச அங்கீகாரம் கிடைத்துள்ளது. சமீபத்தில் உலகின் முப்பத்து இரண்டு நாடுகளைச் சேர்ந்த மெட்ரோ ரயில் நிறுவனங்களின் செயல்பாடுகள் குறித்து ஒரு விரிவான சர்வதேச ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டது. இந்த ஆய்வில் பல்வேறு தரக் கட்டுப்பாடுகள், பயணிகளின் திருப்தி மற்றும் செயல்பாட்டுத் திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் மெட்ரோ சேவைகள் ஒப்பிடப்பட்டன. இந்த ஆய்வின் முடிவில் நமது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முப்பத்து இரண்டு நாடுகளின் மெட்ரோ நிறுவனங்களை விஞ்சி முதலிடத்தை பிடித்துள்ளது. இது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் சிறப்பான நிர்வாகத்திற்கும் தமிழக அரசின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கும் கிடைத்த ஒரு பெரிய வெற்றியாகவும் அங்கீகாரமாகவும் பார்க்கப்படுகிறது. தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை, புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. நமது மிக அவசரமான செய்தி தமிழ்நாட்டின் வானிலை பற்றியதாகும். மாநிலத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமடைந்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று ஒரு முக்கிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி இன்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இது அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று அக்டோபர் இருபத்தி ஒன்று தமிழகத்தின் பன்னிரண்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம். மேலும் வருகின்ற அக்டோபர் இருபத்து மூன்று முதல் அக்டோபர் இருபத்து ஐந்து வரை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய புயல் சின்னம் மற்றும் கனமழை எச்சரிக்கையைத் தொடர்ந்து மீனவர்களுக்கு கடுமையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் அனைவரும் இன்று அக்டோபர் இருபத்தி ஒன்று காலைக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டனர். மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்குச் செல்ல வேண்டாம் என்று தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
மாநில அரசு அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளது. மின்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறுகையில், மழையால் பாதிப்பு ஏற்பட்டால் அதை உடனடியாக சரிசெய்ய தேவையான மின்மாற்றிகள், மின்கம்பங்கள் மற்றும் பணியாளர்கள் தயார் நிலையில் உள்ளதாக உறுதியளித்துள்ளார். தீபாவளி கொண்டாட்டமும் அதன் விளைவுகளும். நேற்று அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்பட்ட தீபாவளி பண்டிகையை ஒட்டிய நிகழ்வுகளாகும். தமிழகம் முழுவதும் மக்கள் உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாலும் சில விரும்பத்தகாத சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று பட்டாசு வெடித்ததன் காரணமாக ஏற்பட்ட விபத்தில் ஒரு கட்டிடம் இடிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக அந்த நேரத்தில் கட்டிடத்திற்குள் யாரும் இல்லாததால் ஒரு பெரிய உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. மற்றொரு புறம், கடலூர் மாவட்டத்தில் மக்கள் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் தீபாவளியை கொண்டாடினர். அங்கு பத்து பத்தாயிரம் பாலா சரவெடிகளை ஒன்றாக இணைத்து ஒரு லட்சம் பாலா சரவெடியாக வெடித்து மக்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தீயணைப்புத் துறையின் தகவல்படி தீபாவளி தினமான நேற்று அக்டோபர் இருபதாம் தேதி மட்டும் மாநிலம் முழுவதும் மொத்தம் பதிமூன்று தீ விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இவற்றில் மூன்று சம்பவங்கள் தலைநகர் சென்னையில் நிகழ்ந்துள்ளன. தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னை கோயம்பேடு காய்கறி மற்றும் பழங்கள் மொத்த வணிக வளாகத்திற்கு இன்று அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் முழுமையான விடுமுறை அளிக்கப்படுவதாக சந்தை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனால் இன்று கோயம்பேடு மார்க்கெட் செயல்படாது.
Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.